காஞ்சியாரிலிருந்து நோயாளியுடன் கோட்டயம் மருத்துவக் கல்லூரி சென்ற நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் காரில் இடித்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் இடுக்கி நாரகானம் பகுதியைச் சேர்ந்த ஆண் செவிலியர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்றுமானூர் புனத்துறையில் கட்டுப்பாட்டை இழந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் காரில் இடித்து கவிழ்ந்தது. விபத்தில் ஆண் செவிலியர் பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்தில் ஆம்புலன்ஸின் ஓட்டுநரும் நோயாளிகளும் உட்பட மூன்று பேருக்கு காயமடைந்தது. காயமடைந்த ஆம்புலன்ஸ் பயணிகளான இடுக்கி நெடுங்கண்டத்தை சேர்ந்த ஷினி, தங்கம்மா போன்றவர்களை கோட்டை மருத்துவக் கல்லூரியில் அனுமதித்தனர். இடுக்கி நாரகக்கானத்தை சேர்ந்த மேல் நர்ஸ் ஜிதின் தான் மரணமடைந்தது. கடந்த தினம் மதியம் இரண்டரை மணிக்கு தான் ஏற்றுமானூர் பாலா சாலையில் எண்ணத்துரா ஜங்ஷன் அருகே விபத்து ஏற்பட்டது. இடுக்கியிலிருந்து நோயாளியுடன் சென்ற நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்தது. எதிர் திசையில் இருந்த காரில் இடித்து கவிழ்ந்தது. விபத்தில் ஆம்புலன்ஸின் ஒரு பகுதி முழுவதுமாக சேதமடைந்தது. காரும் சேதமடைந்துள்ளது. ஓடி வந்த பொதுமக்கள் காயமடைந்தவர்களை மூன்று வாகனங்களில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். விபத்தை தொடர்ந்து ஏற்றுமானூர் பாலா சாலையில் போக்குவரத்து தடையும் ஏற்பட்டது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.